நல்லா தமிழ் பேசுவனா இதில் நாற்பது சதவீதம் இங்கிலீஷ் கலந்து கலந்து பேசியிருக்கேன் தமிழ் மகளே அழகிய தமிழ் மகளே தமிழே பேசு நல்லா வருவேன் அழகை போல தமிழும் மிக அழகாக வருது அந்த பெயர்லாம் சொல்லி அவ்வளவு மாட்டிடுவேன் அதான் ஐயோ ரூபாய்

படத்துல எந்த காண்ட்ரவர் ஏன்னா அவர் தமிழ் பண்பாடு காத்த தலைமகன் இயக்குநர்கள அருமை சகோதரர் ரவிக்குமார் கூப்பிட்டாரு பேசினார் அவர்கிட்ட ஒர்க் பண்ண ரவிக்குமார் படம் பாருங்க பண்பாடு கலாச்சாரம் எங்கேயாவது சிதைவு இருக்கான்னு பாருங்க அதே போல ரங்கராஜன் சார் மதர்லாண்டுக்கு மூணு படம் பண்ணார் மூணுமே சூப்பர் சூப்பர் ஹிட் இன்னும் ஒரு படம் பண்ண படம்லாம் ஹிட் சாங்ஸ் அப்படி தேர்ந்தெடுப்பார் டைட்டில் பூரா தமிழ் தமிழ் டைட்டில் தான் வரும் இது கூட கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் அருமையான அற்புதமான தமிழ் டைட்டில் கொஞ்சம் காதல் இது பெரிய மோதலாக கொஞ்சம் மோதலா இருக்கும் கொஞ்சம் மோதல் இருக்கும் கொஞ்சம் கூட முதல் அவர்கிட்ட இருக்காது நம்ம தாய்மார்கள் பாட்டி தாத்தா குழந்தைகள் பேர பிள்ளை பேட்டி எல்லாரும் உட்கார்ந்து பார்த்து அருகுமார் படங்கள் செல்லுமணி படங்கள் பார்த்துக்கோ கொஞ்சம் கூட விரசம் கூட விரசம் இருக்காது கவர்ச்சி வேணும் கவர்ச்சி வேணும் சொல்ல ஆடியன்ஸ் அது கொஞ்சம் அது கூட நாகரிகமா ஐயோ பாவி படமா எடுத்தான திட்ட அளவுக்கு இருக்க ரொம்ப அற்புதமான ஒரு டைரக்டர் வெற்றி பட டைரக்டர் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த் அழகான ஒரு ஹீரோ எனக்கு ஒரு ஆறு மாசமா நான் ஒரு பதினஞ்சு ஆடியோ பங்கன் வந்துகிட்டேன் ஹீரோ ஹீரோயின் இருக்கவே மாட்டேன் டைரக்டர் பாவம் ப்ரொடியூசர் பாவம் எங்களை போகிற ஆளுங்க நம்ம ஆர்ய உதயகுமார் பேரரசு சார் பாகிதாஸ் சார் செல்லுமணி இப்படித்தான் பண்ணி அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் கொடுப்பாங்க ஹீரோ ஹீரோயினு அதிகமாக வர மாட்டாங்க சிலர்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம் நன்றி அதில் ஸ்ரீகாந்தரும் அந்த ஹீரோயினி நல்லா அழகாக இருக்கீங்கன்னா நல்ல காலம் நல்ல படம் அப்படியா படம் ரங்கராஜ் சார் ராசி மிக்கவர் நிச்சயமா அந்த படம் பெருசாக ஓடும் ஏன்னா தமிழ் பண்பாடு இருக்கிறாளை ரவிக்குமார் செல்லோ செல்லமணி கே ரங்கராஜன் இன்னும் இருக்காங்க சில டேரக்டர் இருக்காங்க தமிழை காப்பாற்றுபவர்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் என்று நான் பணியோடு வேண்டி நான் இப்போ ஒரு ரெண்டு படம் சொல்கிறேன் அது குற்றமாக எடுத்தாலும் சரி குறையா எடுத்தாலும் சரி நான் ஒரு தமிழனா அந்த படத்தை பத்தி சொல்ற நீங்க தீர்மானிச்சீங்க இப்பெல்லாம் இந்த குத்து பாட்டு அந்த பாட்டு டான்ஸுக்கு ஒரு பதினஞ்சு இருபது டான்சஸ் போடுறாங்க கேர்ள்ஸ் அது பாவாடை தைக்கிறதுக்கு மூணு மீட்டர் வேணும் தேவைப்படும் மூணு மீட்டர் பாவாடை எடுத்து ஏழு இடத்துல கிழிச்சலாம் கிழிச்சு அதை கட்டி விட்டா அந்த பாவாடையாது பாவம் ஆடையது அது பாவடே இல்லை பாவம் மாடி இப்ப நிறைய படத்தில் நம்ம ஜெய ஜெய தமனான்னு ஒரு தங்கச்சி பாவம் அந்த போட்டோல்லையும் விட்டு விட்டா எதுக்கு கொத்தாருன்னு தெரியல எல்லாருக்கும் அப்படி ஒரு நாகரிக கலாச்சாரம் தினசம் வேண்டாம் அது கவர்ச்சாலுமே கவர்ச்சி இருந்தது ரெண்டு உடை தொடர் கூட என்ன சார்

காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா காலேஜ் கட்டடிச்சு தியேட்டர்ல இருக்கா சார் அந்த படம் கொஞ்சம் தான் பார்த்தேன் இன்னொரு படமும் கொஞ்சம் தான் பார்த்தேன் அந்த படத்துல ஒரு ஹீரோ அது வேலை வெட்டி இல்லாத பையன் அப்பா அம்மா அவங்க கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க சொல்றாங்க அவங்க கெண்டல் பண்றாங்க வற்புட்டி ஓகே சொல்லிடுறாங்க அப்போ பெண் பாக்குற வீட்டுக்கு போறான் அந்த மனப்பெண்ணு இல்லை பார்க்குறான் அவன் விரும்ப பார்க்குறான் வேண்ட வேண்டாம் மேரேஜ் கொஞ்சம் நேரம் புத்தோடு பொண்ணு பார்த்த உடனே பார்த்தா அது எடுத்தோடனிட்டே என்னடா வந்துருக்கிறேன் அப்படின்னு கேட்டது கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு சரி பரவாயில்ல எப்போ பழ சின்ன வயசுல பழகு இருந்தானே போன உடனே பேசியிருப்பாங்க ரைட் இப்போ அவனுக்கு கொஞ்சம் ஆசை பண்ணிக்கலாம் போல அடுத்த நாள் அவங்கள நம்ம ஹோட்டல்ல மீட் பண்ணலான்ற அடுத்த நாள் ஹோட்டல்ல உட்கார்ந்தாங்க ரவி ஒரு நாள் கூட உங்க படத்துல இப்படி பார்த்தது இல்ல ரவி ரங்கராய் சார் ஹோட்டல் உட்காந்து நடுவுல இவங்க ரெண்டு பேர் நடுவுல ஒரு பிராந்தி பாட்டர் பிராந்தி எவ்வளவு பெரிய நீளமா இருக்கு தேடி ரெண்டு கிளாஸ் அந்த பிராந்தி பாட்டர் பிராந்தி பாட்டில் பேசிக்கிட்டே போது அந்த பொண்ணு ஹீரோயினை உடைச்சி பிராந்தி விட்டு அவன் வேணாங்க ரெண்டே குடுறான் இவ ஊத்தி இவ முடிக்கிறான் தமிழ்நாட்டில் எந்த நாட்டில் இப்ப நாலு நாளைக்கு முன்னாள் ஒரு செய்தி படிச்சா மூணு காலேஜ் கேர்ள்ஸ் மூணு படிக்கிற பெண்கள் இப்ப முன்னா கூட செய்தி ஒரு அஞ்சாறு வருஷமா இது பெருசா வந்துகிட்டு இருக்கு காலேஜ் கேர்ள்ஸ் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற ஒரு ஒரு தாத்தாவா மனம் நொந்து போய் சொல்ற இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே பெண்கள் தான் தாய்மார்கள் தான் ஆம்பளை கூட பெண்கள் நல்லா தான் குடும்பங்கள் வாழுது ஆனா அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பிராந்திய டே குடியா இவ குடிக்கிறா ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க இது எந்த பண்பாட்டு சேரும் அப்புறம் என் மேலே என்ன கோவம் என்ன கோவம் டைட்டில் வச்சாங்க பிரோஜனம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் மக்களுக்கே ஒரு தான் கோவம் மக்களுக்கே ஒரு மேல கோவம் பண்ண படமெல்லாம் அப்பனை கிண்டல் பண்றது அப்பனை கேவலப்படுத்துறது வர்ற இளைஞர்கள் எப்படி சார் நல்லா ஒழுங்கா வருவாங்க எனக்கு கொஞ்சம் நகைச்சுவா ஏதோ பண்ணலாம் ஆனா சமுதாயம் கெட்டு போகிற அளவுக்கு தயசு வேண்டாம் வேண்டுகோள் ஆகும் ஆறு முறை கொண்ட சிரிக்காத இங்கிலீஷ் இந்த சிரிக்கிற பெண்தான் நல்ல பெண் நல்ல தமிழ் மகள் அருமை எங்கள் சகோதரர் கே அற்புதமான விழா நல்லவர்களெல்லாம் வந்திருக்கீங்க வார்த்தை இந்த படம் நல்லா போதும் சார் சார் மக்கள் நல்லா இருக்காங்க சார் மக்கள் நல்ல படங்களை பார்க்க நல்லா இருக்காங்க சார் பெரிய ஹீரோ நடித்த எல்லாம் போயிடுச்சு சார் விஷயத்தில் பல படங்கள் யாரும் சொல்ல ஆனால் புது நடிகர்கள் சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு சார் டாகா நிறைய பேர் நிறைய படம் இது டைரக்ட்டில் அவ்வளோ விஷயங்கள் அற்புதமாக சொல்கிறேன் பெருசாக பெருசாலாம் கிடையாது கதைகளை சொல்லியிருக்காங்க கதைகள் கிராமத்தில் இருக்குது சார் கதை நடுகுமாரி கிட்ட கதை சொல்ல முடியும் சார் அந்த தெருவில் இருக்குது சார் கதை நம்ம வீட்டில் இருக்குது சார் கதை நீங்க ஃபாரினில் தான் போயிட்டே வேண்டாம் சார் தமிழ் பண்பாடு கெடாமல் கலாச்சாரம் சரி எல்லாம் நம்மளுடைய பெண் குழந்தைகள் கெட்டு போகாமல் இந்த கதைகள் மூலமாக நல்ல செய்திகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அதை செய்தவர் தான் கே ரங்கராஜன் ஆர் கே செல்லுமணி அன்பு சகோதரர் ரவிக்குமார் போன்ற பல இன்னும் டேரக்டர் இருக்காரு எல்லாரையும் கூட சொல்றேன் ஏதாவது தவறா பேசுறதுனா இந்த மன்னிச்சுங்க நல்லதை நினைத்து தமிழும் தமிழ் பண்பாடும் கலாச்சாரமும் தமிழ் குடும்பங்களும் மேலும் செழிக்க வேண்டும் நாகரிகம் மலர வேண்டும் உலகத்தில் சிறந்த பண்பாடு மிக்கது தமிழ் தமிழ் பண்பாடு ஆகவே பண்பாடை வாழ வைப்போம் கொஞ்சம் காதல் இந்த கொஞ்சம் வெற்றி பெற்று டைரக்டர் மீண்டும் நிறைய படங்கள் பண்ணணும் பல தயாரிப்பாளர் வாழ வைக்கணும் சொல்லுவாங்க சௌத்ரி படங்களா ஷூட்டிங் வெளியூர் போனா அவர் ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவாரா கேள்விப்பட்டது அது உண்மைதான் ரவி கிட்ட பணம் கொடுத்துருவாரு இவர் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கணக்கு போட்டு மீதி பணம் கொடுப்பாரா சார் பல டைரக்டர் ஊட விட்டு வாங்கிட்டு அது சில ஆனா நம்மளுக்கு தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தோடய டைரக்ட் பண்ற

இப்படிப்பட்ட நல்ல திரைப்படங்கள் வர வேண்டும் என்னுடைய கேமரா ஊடக நண்பர்களே இந்த படம் நல்ல படம் அதனுடைய கேமரா ஃபஸ்ட் கிளாஸ் கேமரா அற்புதம் இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இந்த மியூசிக் டைரக்டர் நான் என்ன இருபது வருஷத்துக்கு முன்னாலே என் படத்தில் போட்டேன் அஞ்சு பாட்டு செல்லி நான் தான் வரும் அவர் பேர் வரணும்னா எங்கள் ஆர்கே செல்லமணி பேர் தான் நினைச்சதுனா அந்த சுந்தர் வரும் உணர்ச்சிகள் நான் போய்ட்டு கமலஹாசன் நடிச்ச உணர்ச்சி வேறு அது பயங்கர உணர்ச்சி மிக்க அற்புதமாக போட்டார் சார் அஞ்சு பாட்டு பாடம் சரியா இல்லைன்னா அவர் பெரிய சிக்கனமாக வீட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் கேட்டார் சார் சிக்கனமாக பண்ணிக்கணும் கேட்க மாட்டார் ஆனா நான் முதல்ல இந்த தான் முதல் என்ன மாலவி லட்சுமி சொல்லி ஒரு பாட்டு பாட வச்சார் கண்ணீர் அவ்வளவு பெரிய அற்புதமான இன்னும் நேரம் வரல அவருக்கு இன்னும் நேரம் வரல வரும் இந்த படத்தின் மூலம் எங்க ரங்கராஜன் மூலமாக அவருக்கு கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் தமிழக மக்கள் நெஞ்சத்தில் கொஞ்சம் வேண்டும் பெரிய வெற்றி பெற வேண்டும் தயாரிப்பாளர் மாணிக்கம் இந்த படத்தின் மூலமாக மேலும் பல படங்கள் தயாரித்து தமிழ் தலை உலகம் வாழ வைக்க வேண்டும் நன்றி